கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்தில் கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 57வது அதிகாரம் அதனுடைய 1வது வேதவசனத்தை நானே வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57வது அதிகாரம் 1வது வேதவசனம். நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. ஸ்தோத்திரம். நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை, புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் நீதிமானுடைய முடிவு, புத்திமானுடைய முடிவையும் இங்கே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். இதில் புத்திமான்களை குறித்து இந்த நாளில நாம் தியானிக்க போகிறோம். புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலும் ஒரு கூட்டம் பேரை கர்த்தர் இந்த பூமியிலிருந்து அவர் ஆகாயத்தில் பரலோகத்தில் அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். அவர்கள் யாராய் இருக்கிறார்களாம்? வேதம் சொல்கிறது அவர்கள் புத்திமான்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. ஸ்தோத்திரம். வேத புஸ்தகத்தில் புத்திமான்களையும் குறித்து எழுதியிருக்கிறது, புத்தியுள்ள ஸ்திரீகளை குறித்தும் எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த நாளில் அந்த இரண்டு பேர், புத்தியுள்ள மனுஷன் எப்படி இருப்பான், அதுபோல புத்தியுள்ள ஸ்திரீயும் தன்னுடைய வாழ்க்கையில அவள் எப்படி இருப்பாள் என்று சொல்லி வேகமாய் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். புத்தியுள்ள மனுஷன் அவன் எப்படி இருக்கிறான்? வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய 24வது அதிகாரம், மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 7வது அதிகாரம், மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் அதனுடைய 24, 25 வேத வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, ஸ்தோத்திரம், ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு புத்தியுள்ள மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில அவன் என்ன செய்கிறான்னா, ஆண்டவர் சொல்கிறார், நான் சொன்ன வார்த்தையின்படியே எந்த மனுஷன் செய்கிறானோ. கர்த்தர் சொன்ன வார்த்தை எங்கே இருக்கிறது? வேத புஸ்தகத்தில் இருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் எல்லாமே தேவனுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தையின்படி எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வீட்டை கட்டுகிறானோ, வீடு என்று சொல்லும் பொழுது இதுல குடும்பத்தை குறிக்கிறது. ஒரு குடும்பத்தை நடத்துகிற ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பமாகிய வீட்டை இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையின் படியே நடத்தினால், ஒவ்வொரு காரியத்திலும் எதை செய்தாலும் அதுல ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கல்யாணத்தை நடத்தினா அதுல கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். ஒரு வீட்டை கட்டினா அதை எப்படி கட்டணும், அதை எப்படி பிரதிஷ்டை பண்ணணும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கணும். ஒரு குழந்தை ஸ்தோத்திரம் பிறந்ததுன்னு சொன்னா அந்த குழந்தை எப்படி வளர்க்கணும், அதற்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கணும். பிள்ளைகள் வாலிப பருவத்துல வளர்கிற நேரத்துல அந்த வாலிப பருவத்துல பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், அதற்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அந்த வார்த்தையை பார்க்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா காரியங்களுக்குமே ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில பூமியில வாழ்ந்து அவன் முடிக்கிற காலம் வரைக்கும் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, இந்த காரியத்தை செய்யணும்னா இதுக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து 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 வாசித்து வாசித்து அந்த வார்த்தையின்படியே தன் குடும்பத்தை நடத்தணும்.
வார்த்தையின்படி நடக்கணும், வார்த்தையின்படி தன் மனைவியை நடத்தணும், வார்த்தையின்படி தன் பிள்ளைகளை நடத்தணும், வார்த்தையின்படி தன்னுடைய பேர பிள்ளைகளை நடத்தணும், அந்த வார்த்தையின்படியே நடத்தணும். இப்படி தேவன் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி பார்த்து அந்த தேவனுடைய வார்த்தையின்படியே அந்த குடும்ப வாழ்க்கைய அப்படியே ஒரு மனுஷன் நடத்துகிறான். பிள்ளைகள் எல்லாம் அந்த வார்த்தையின்படியே நடத்துகிறான் சொன்னா வசனம் சொல்கிற அவன் தான் புத்தியுள்ளவன். அவன் என்ன செய்திருக்கிறான்னா கன்மலையின் மேல் தன்னுடைய அஸ்திபாரத்தை அவன் போட்டிருக்கிறான். தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவன் தன் வீட்டை கன்மலையின் மேல் கட்டினவனுக்கு அடையாளமாயிருக்கிறதாம். அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று சொல்லி கொரிந்தியர்ல 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல நான் வாசிக்கிறோம் பாருங்க. அப்ப தேவனுடைய வார்த்தையின்படி தன் குடும்பத்தை நடத்துகிறவன் அவன் தன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக, இயேசு கிறிஸ்துவின் மேலாக அந்த குடும்பத்தை அவன் நடத்துகிறான். இயேசு அந்த குடும்பத்துல இருக்கிறார். அவருடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதுனால செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் இயேசு கூட இருக்கிறார். இயேசு கூட இருந்து அந்த காரியங்கள் எல்லாம் செய்கிறார். ஆகினால இயேசு கூட இருந்து தேவனுடைய வார்த்தையின்படியே அந்த குடும்பத்தை நடத்தி குடும்பம் நடக்கிறதுனால அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே வராது என்று சொல்லி நான் பொய் சொல்ல மாட்டேன். சத்துரு அந்த குடும்பத்துல வந்து அவன் போராடி பார்ப்பான், மோதி பார்ப்பான், ஸ்தோத்திர நெருங்கி பார்ப்பான். ஸ்தோத்திரம், அந்த குடும்பத்தை அசைச்சிடலாமா? இயேசுவின் வார்த்தையின்படி அவர்கள் கட்டிட்டு வாராங்களே, இயேசுவின் வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை குடும்பத்தை எல்லாம் நடத்தி வருகிறார்களே, இந்த குடும்பத்தை கொஞ்சம் அசைச்சு பார்ப்போமா என்று சொல்லி பிசாசு அங்கேயும் வந்து மோதி பார்ப்பான். அங்கேயும் சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். இயேசுவின் வார்த்தையின்படி கட்டுகிற குடும்பத்துல சோதனை வராது, பிசாசு நெருங்க மாட்டான், துன்பம் வராது, வேதனை வராது அப்படி என்று சொல்லி அல்ல, வந்து பார்க்கத்தான் செய்யும். ஆனா வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட பலவிதமான சோதனைகள் துன்பங்கள் வந்தாலும் 25வது வசனத்துல நான் வாசித்தால், பெருமழை பெய்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறார். பாருங்க, ஆண்டவருடைய வசனத்தின்படி கட்டி எழுப்புகிற அந்த குடும்ப வாழ்க்கையிலும் கூட பெருமழை வரத்தான் செய்ததாம். ஸ்தோத்திரம், பெருவெள்ளம் வரத்தான் செய்ததாம், காற்று அதன் மேல வந்து மோதத்தான் செய்ததாம். ஆனா என்ன செய்யலையா? ஸ்தோத்திரம், அந்த பெருமழையிலும் பெருவெள்ளத்திலும் காற்றிலும் அந்த வீடு விழல்ல. அப்படியானா அந்த குடும்பம் இடிக்கப்படவில்லை, அந்த குடும்பங்கள் பிரிந்து போகவில்லை, அந்த குடும்பங்கள் இடறி போகவில்லை. அந்த குடும்பம் அதற்கு மத்தியிலும், அந்த காற்றுக்கு மத்தியிலும், அந்த பெருவெள்ளம் என்கிற நிந்தையின் மத்தியிலும், ஸ்தோத்திரம், அந்த போராட்டங்களுக்கு மத்தியிலும் அந்த குடும்பம் ஸ்ட்ராங்கா நிக்குது. ஏன்னா அந்த அஸ்திவாரம் எங்க இருக்கிறது? கிறிஸ்துவின் மேலே இருக்கிறது, தேவனுடைய வார்த்தையின் மேலே இருக்கிறது. ஆகையினால சாத்தான் வந்து பல நிந்தையாகிய பெருவெள்ளத்தையும், ஸ்தோத்திரம், பயங்கரமான காற்றை போன்ற பல சோதனைகளை கொண்டு வந்து மோதினாலும் அது என்ன செய்யாது? விழாது. அது இடிந்து விழாது. அந்த குடும்பம் இடிந்து விழாது, இடிந்து போகாது. அந்த குடும்பம் அதன் மத்தியில் அதெல்லாம் தாங்கி கொண்டு, காற்றையும் தாங்கி கொண்டு, பெருமழையும் தாங்கி கொண்டு, பெருவெள்ளத்தையும் மோதுகிற பெருவெள்ளத்தையும் தாங்கி கொண்டு, பெருங்காற்றையும் தாங்கி கொண்டு அந்த வீடு உறுதியாக நிற்குமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால் யார் புத்தியுள்ள மனுஷனாயிருக்கிறார்? தன் குடும்பத்தை தேவனுடைய வார்த்தையின்படி நடத்துகிற மனுஷன்தான் புத்தியுள்ள மனுஷனாய் காணப்படுகிறார். வேதத்துல சிலர் அவ்விதமாக தன்னுடைய குடும்பத்தை அவர்கள் புத்தியாக தேவனுடைய வார்த்தையின்படி நடத்தியிருப்பதை வேதத்தில் நாம் பார்க்க முடிகிறது. சிலர் தன்னுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தை சரியாக நடத்தாமல் போயிருக்கிறார்கள். குடும்பம் பலருடைய வாழ்க்கையில இடிந்து போயிருக்கிறது. பல நேரங்களுடைய பிள்ளைகள் சீரழிந்து போயிருக்கிறார்கள். பல நேரங்களில பிள்ளைகள் ஊதாரியாக, ஸ்தோத்திரம், பேலியாளின் மக்களாக, ஸ்தோத்திரம், போயிருக்கிறார்கள். ஆனால் சிலர் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த குடும்பத்தை அவர்கள் கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பி தன் குடும்பத்துக்கு மேலே எவ்வளவு பெருவெள்ளம் காற்று வந்தாலும் எவ்வளவு மோதினாலும் அழிந்து போகாதபடிக்கு, இடிந்து போகாதபடிக்கு அந்த குடும்பம் நிலை நிற்பதற்கு தேவனுடைய வார்த்தையில இந்த குடும்பத்தை அவர்கள் கட்டி எழுப்பியிருப்பதையும் வேதத்துல நாம் பார்க்க முடிகிறது. அதுல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நாம் கவனித்து பார்த்தால், ஸ்தோத்திரம், எபிரேயர்கள் நிருபம் அதனுடைய 11வது அதிகாரம் அதன் 7வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான் என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அன்றைக்கு வாழ்ந்த மனிதர்களை ஸ்தோத்திரம், நோவா காலத்துல ஸ்தோத்திரம், நோவா ஒருவன் மட்டும்தான் அவன் நீதிமானாக காணப்பட்டானான். ஆகையினால வரப்போகிற காரியங்களை, வரப்போகிற அழிவை, தேவன் இந்த உலகத்திற்கு செய்ய போகிற காரியத்தை நோவாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். நோவா, இந்த பூமியில உன்னைத்தான் எனக்கு நீதிமானாக நான் கண்டேன். ஆகையினால நான் என்ன செய்ய போகிறேன்னா, உன்னை நான் காப்பாற்ற போறேன். இந்த பூமியில் இருக்கிற இந்த ஜனங்களை எல்லாம் நான் அழிக்க போகிறேன். பெருமழையை ஸ்தோத்திரம் பெய்ய பண்ண போகிறேன். ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் நான் திறக்க போகிறேன். பெருவெள்ளம் வரப்போகிறது. ஸ்தோத்திரம். 150 நாட்கள் வெள்ளம் பிரவாகித்து வரப்போகிறது. 40 நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்து கொண்டே இருக்க போகிறது. இந்த பூமியில் இருக்கிற மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள், ஆகாயத்து பறவைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்ய போகிறேன்? நான் நிக்கிரகம் பண்ண போகிறேன், அழிக்க போகிறேன். ஆகையினால நீ என்ன செய்ய, உன்னை காப்பாற்றுவதற்கு ஒரு பேழையை உனக்காக நீ உண்டு பண்ணு என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். பாருங்க, ஸ்தோத்திரம். அந்த எச்சரிப்பின் சத்தம் கிடைத்தது நோவாவுக்குத்தான் கிடைத்தது. அந்த நோவாவுக்கு அந்த எச்சரிப்பின் சத்தம் அவனுக்கு கிடைத்த வேளையில அவன் செய்த காரியம் பாருங்க, ஸ்தோத்திரம். 2 பேதுருவின் புஸ்தகம் அதனுடைய 2வது அதிகாரம் 5வது வசனத்துல நான் வாசித்தால், ஸ்தோத்திரம், பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் அவன் பிரசங்கித்தான், நீதியை பிரசங்கித்தான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. பாருங்க, ஒரு பிரசங்கியா மாறிட்டான். ஆண்டவருக்கு சத்தம் அவனுக்கு நேர வந்த உடனே கர்த்தர் அவனை உலக பிரசித்தி பெற்ற உலகத்திற்கே ஒரு பிரசங்கியாராக கர்த்தர் அவனை மாற்றி விட்டார். இப்ப உலகத்துக்கே பிரசங்கம் பண்ணுகிறான் பாருங்க. உலகமெங்கிலும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் வரப்போகிற அழிவை குறித்து, அதுல தப்புவிக்க வேண்டுமானால் எப்படி நீதியாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து அந்த ஜனங்களுக்கெல்லாம் அவன் பிரசங்கிக்கிறான். எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்கிறான். உலகமெங்கிலும் இருக்கிற எல்லா ஜனத்திற்கு ஒரு பகுதியில பிரசங்கித்து கொண்டிருக்கிறான். இன்னொரு பகுதியில ஸ்தோத்திரம், தன் வீட்டாருக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கிறான். தன்னுடைய மனைவிக்கு பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறான். ஆண்டவருக்கு வார்த்தை சொல்லி அப்படி நடந்துடக்கூடாது, அது நீதி இல்லை, இப்படி செய்திடக்கூடாது, இது நீதி இல்லை. தன்னுடைய 3 குமாரர்களுக்கு, சாம், காம், கேம், காம், யாபேத் என்கிற 3 குமாரர்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறான். என் மக்களே, நீங்க அப்படி நடந்துடாதீங்க, உலகத்தின் நண்பர்கள் நடக்கிறது போல, உங்களோடு பழகுகிற நண்பர்கள் நடக்கிறது போல நடந்துராதீங்க. அவர்கள் செய்கிறது போல செய்தாதீங்க. அவங்க மதுபானம் பண்ணுகிறது போல நீங்க மதுபானம் பண்ணிடாதீங்க. அவங்க சீட்டு விளையாடுறது போல நீங்க சீட்டு விளையாடிடுறாங்க. அவங்க களியாட்டு பண்ணுகிற இடத்துல நீங்கள் இருந்து களியாட்டு பண்ணிடாதீங்க. விலகி வாங்க. ஸ்தோத்திரம். அழிய போகிறது. ஆண்டவர் அந்த உலகத்தை அழிக்க போகிறார். அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசம் வேணும். கர்த்தர் உங்களை அதிலிருந்து வேறு பிரித்திருக்கிறார். அவர்களைப் போல நாம் வாழ்ந்து விடக்கூடாது, அவர்களைப் போல உலகத்தை நாம் அனுபவித்து விடக்கூடாதுன்னு சொல்லி மனைவிக்கு பிரசங்கம் பண்றான். தன்னுடைய 3 குமாரர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறான். 3 குமாரர்களுக்கும் திருமணமாகி இருக்கிறது. தன்னுடைய 3 மருமக்களுக்கும் அவன் பிரசங்கம் பண்ணுகிறான். அவர்களை போல நான் வாழ்ந்துடக்கூடாது, அவர்களைப் போல ஜீவித்து விடக்கூடாது. அவருடைய கிரியைகள் பொல்லாதவைகள் ஆனதுனால தான் கர்த்தர் இந்த உலகத்தை அழிக்க போகிறார். ஆகையினால அவர்களை போல நாம நடந்தா அவர்களோட கூட சேர்ந்து நாம் அழிந்து விடுவோம். அதே போல ஜீவிக்காதீங்க என்று சொல்லி மருமக்களுக்கும் அவன் பிரசங்கம் பண்ணுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேகருடைய பிரசங்கம் எல்லாம் உலகத்துக்கு தான் இருக்குது, சபைக்கு தான் இருக்குது, உலக மற்றவங்களுக்கு தான் இருக்குது. தன்னுடைய வீட்டுக்கு அநேகர் பிரசங்கிக்கல, தன் மனைவிக்கு பிரசங்கிக்கல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பிரசங்கிக்கல, தன்னுடைய மருமக்களுக்கு பிரசங்கிக்கல, பேர பிள்ளைகளுக்கு பிரசங்கிக்கல, தன் குடும்பத்துக்கு நான் பிரசங்கிக்கல. பாருங்க, அவருடைய பிரசங்கம் எல்லாம் உலகத்துக்கு தான் இருக்குது. ஆனா பிரசங்கிக்கிற பலருடைய குடும்பத்தை பாருங்க. ஸ்தோத்திரம். மனைவியினுடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல சாட்சி இல்லை. மனைவி இங்க சுருட்டி இங்க சுருட்டி சில நேரத்துல விட்டுருப்பா, தலை நிரப்பு வச்சுட்டு போறா, உலகத்தார போல போகிறா. இதெல்லாம் நமக்கு அழகு இல்லைன்னு சொல்ல தெரியல. அவருடைய பிள்ளைகள் பாருங்க, உலகத்தாரு கூட உலக நண்பர்களை போல துன்மார்க்கமா வாழுகிறாங்க. ஏலி பைபிளை நான் வாசிக்கிறோம், அவன் ஒரு பெரிய ஆசாரியன், தேவாலயத்துல பிரசங்கிக்கிறவன். ஆனா ஏலியினுடைய குமாரர்கள் எப்படி இருந்தார்களாம்? பேலியாளின் மக்களாக இருந்தார்களாம். அவருடைய பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருக்கிறாங்க. கர்த்தரே சாமுவேல்கிட்ட சொல்றார், தன் பிள்ளைகளை அவன் அடக்காமற் போனான் என்று சொல்லி. அவன் பிள்ளைகளை அடக்காமற் போனா, மக்களே நாம் அப்படி செய்யக்கூடாது, நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர்களை கண்டிக்கலாம், அடக்கலையாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஓய்வு நாள்ல ஜனங்களுக்கு பிரசங்கிக்கிறான். தன் பிள்ளைகள் ஊதாரியா இருக்கிறாங்க, தன் பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நோவா வேதத்துல நான் வாசிக்கிறோம், அவன் தன்னுடைய மனைவிக்கும் பிரசங்கித்தான். தன்னுடைய மனைவி அந்த நீதிக்குள்ளால கொண்டு வந்தான். தன்னுடைய 3 குமாரர்களுக்கும் பிரசங்கித்து அடக்கி அந்த நீதிக்குள் அடங்க பண்ணினான். தன்னுடைய மருமக்கள் மாருக்கும் நீதிக்கு பிரசங்கித்து அவர்களை அந்த நீதிக்குள்ளால வரப்பைத்தான். அவன் பிரசங்கத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உலகத்துல வேற யாரும் அவன் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பல.
முழு உலகத்தையும் தப்ப விடாமல் பிரசங்கித்தான். பூர்வ உலகத்தை தப்ப விடல. அவன் பிரசங்கத்தை கேட்டு உலகத்தில் உள்ள மனுஷர்ல ஒருத்தர் கூட மனம் திரும்பல, ஒருத்தர் கூட என்ன செய்யல, பாவத்தை விடல, ஒருத்தர் கூட அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கல, கீழ்ப்படியல. ஆனா உலகமே அவனுடைய பிரசங்கத்தை செவி கொடாமல் கீழ்ப்படியாமல் போனாலும் தன்னுடைய குடும்பத்தை அவன் கீழ்ப்படிய பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் புத்தியுள்ளவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால என் குடும்பம் அழிந்து போகக்கூடாது, என் குடும்பம் தேவனுடைய எச்சரிப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், நீதிக்கு கீழ்ப்படிய வேண்டும், என் குடும்பம் அதே நேரத்தில் அழியவும் கூடாது என்று சொல்லி தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவே அவன் பேழையை உண்டாக்கினான் என்று சொல்லி இந்த வேதத்துல நான் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக ஜனங்களை பாருங்க, விசுவாசிகள் ஆலயத்துல நல்ல விசுவாசிகள் ஆராதிக்கிறாங்க, ஆலயத்துல நல்ல பயபக்தி தான், ஓய்வு நாளுன்னு சொன்ன வெள்ளையும் வெள்ளையும் தான், கையில பைபிள் தான். ஸ்தோத்திரம். விசுவாசிகளுடைய அநேக பிள்ளைகளை பாருங்க, இன்னைக்கு ஏலியினுடைய பிள்ளைகளைப் போல பேலியாளின் மக்களாக இருக்கிறாங்க, ஆண்டவருக்கு பயப்படாதவர்களா இருக்கிறாங்க. விசுவாசியினுடைய பிள்ளைகள் எல்லாம் வாலிய பைக்கனை பாருங்க, அவனை குடியாரனா இருக்கிறான், ஊதாரியா இருக்கிறான். ஸ்தோத்திரம். கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறான், போதைக்கு அடிமையா இருக்கிறான். விசுவாசியினுடைய பிள்ளைகளை பாருங்க, இன்னைக்கு காதலுக்கு அடிமையா இருக்குது, லவ்லியத்துக்கு அடிமையா இருக்குது, கண்ட பயக்களோட ஊர்ல பைக்கில் சுத்திட்டு தெரியுது பாருங்க. விசுவாசியினுடைய பிள்ளைகள் இவர்கள் ஆலயத்துல ரொம்ப பயபக்தி தான், ரொம்ப வருஷத்தம் தான், ரொம்ப ஜபந்தான். அவருடைய பிள்ளைகள் இன்னைக்கு ஊதாரியாய் தெரிகிறது. என்ன இயேசு கிறிஸ்து வருவாரானால் அவருடைய ஜீவிதம் எவ்விதமாய் இருக்கும், அவருடைய வாழ்க்கை எப்படி முடியும் யோசித்து பாருங்க. தன்னுடைய குடும்பத்தை நடத்தல, தன்னுடைய குடும்பத்தை அந்த ரட்சிப்புகள் கொண்டு வரல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், ஒரு நோவா உலகத்துக்கே பிரசங்கித்தான், யாரும் அதை கேட்டுக்கொள்ளல, எல்லாரும் அவனை பைத்தியம்னு சொல்லி தான் எண்ணினாங்க. ஆனா அவனுடைய பிள்ளைகளை என்ன செய்த, அவன் கீழ்ப்படிய பண்ணினான். எல்லாம் சாதாரண பொடி பிள்ளைகள் இல்லை, சின்ன பிள்ளைகள்னு சொன்னா கீழ்ப்படிய பண்ணிடலாம். எல்லாம் வளர்ந்து கல்யாணம் முடிஞ்சவங்க, 3 பேர்த்துக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஆன பிற்பாடு தான் ஆண்டவருக்கு சத்தம் அவனை கேட்குது பாருங்க. ஸ்தோத்திரம். கல்யாணம் முடிஞ்ச 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க, மருமக்கள் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அந்த வாலிய வயசுல அவங்கள அடக்கிறதா ரொம்ப மேலான காரியம், பெரிய காரியம். ஆனாலும் அந்த 3 குமாரர்களை அடக்கி நீதிக்கு கீழ்ப்படிய பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. அது அடங்காம என்னைக்குனாலும் திருந்திட்டு போட்டுன்னு சொல்லி விடல.
ஜெபம் பண்ணி பார்த்துட்டு இனி திருந்தினாலும் சரி திருந்தாட்டாலும் சரின்னு சொல்லி விடல. விலைக்கு பார்த்துட்டு சொன்னா கேட்கல, இனி எந்தாலையும் போட்டுன்னு சொல்லி விடல. தடுத்து பார்த்துட்டு இனி அவனுக்கே கட்டி வச்சிருவான்னு சொல்லி விடல. ஸ்தோத்திரம். ஜாக்கிரதையா இருந்தான். வேத வசனத்தின்படி தன் வீட்டை கட்டினான். வசனத்தை விட்டு மீறி போவதற்கு விடல. தன் மனைவி வசனத்தை விட்டு மீறி உலகத்துல போக விடல. தன் குமாரர்கள் வசனத்தை விட்டு ஆண்டவருடைய வார்த்தை விட்டு மீறி உலகத்துல போக விடல. தன் மருமக்கள் ஆண்டவருடைய வார்த்தை விட்டு மீறி உலகத்துக்குள்ள போக விடல. அந்த வார்த்தைக்கு உட்பட்டு, அந்த வார்த்தைக்கு அத்தனை பேரை உட்பட்டு கீழ்ப்படிய பண்ணினான். வேதம் சொல்லுகிறது பாருங்க, பெருமழை வந்தது. ஸ்தோத்திரம். பயங்கரமான வெள்ளம் பெருகினது, பேழையை கிளப்ப ஆரம்பித்தது. ஸ்தோத்திரம். இந்த நோவாவையும் தேவனுடைய நீதியான வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உட்பட்டதானுடைய மனைவியும் அவருடைய 3 குமாரர்களையும் அவருடைய குமாரருடைய மனைவிகளையும் கர்த்தர் பேழைக்குள்ளே அடைத்து கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்தார். கீழ்ப்படியாமற் போன ஜனங்களோ ஸ்தோத்திரம் பெருவெள்ளத்தினால அழிந்து போனார்கள். பெருவெள்ளத்தினால் அவர்கள் அழிந்து போனார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, புத்தியா இருங்க. ஸ்தோத்திரம். உங்க ஜெபம் ஊருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்க, நல்லது, ஜெபிக்கணும். உங்க பிள்ளைகளை அடங்க பண்ணுங்க, உங்க குடும்பத்தை அடங்க பண்ணுங்க, வசனத்துக்கு அடங்க பண்ணுங்க, கீழ்ப்படிய பண்ணுங்க, போராடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக புத்தி உள்ள ஸ்திரீயை குறித்தும் வேதத்துல நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பார்த்தா, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாளாம். பாருங்க, யார் புத்தியுள்ள ஸ்திரீ, எப்படி கட்டினா? இங்க யோசுவாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 1லிருந்து நீங்க கடைசி வரைக்கும் இருக்கிற வசனங்களை நீங்க வாசித்து பாருங்க. அதுல ஒரு ராகாப் என்கிறதான வேசியை குறித்து சொல்லி இருக்குது. ஸ்தோத்திரம். அவ ஊருக்குள்ள அவளுக்கு இடம் இல்லை, ஊருக்குள்ள வீடு கொடுக்கல, வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, வெளியில் தள்ளிட்டாங்க. நீ ஊருக்குள்ள இருக்க லாய்க்கு கிடையாது, ஏன்னா நீ வேசி, உன் வீட்டுல பலர் வாராங்க, துன்மார்க்கமா நடக்கிற, ஊரை விட்டே தள்ளிட்டாங்க. அவ அலங்கத்துக்கு மேல முதல்ல வீடை கட்டி அங்க இருக்கிறா பாருங்க. ஸ்தோத்திரம். ஆனா அவ புத்தியா செயல்பட்டாளாம். புத்தியாய் செயல்பட்டு தன்னுடைய குடும்பம் எல்லாம் அழிந்து போகாதபடிக்கு காப்பாற்றினாளாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன்னுடைய தகப்பன், தாய், தன்னுடைய சகோதரர் சகோதரிகள் எல்லாருமே ஒருவர் கூட அழிந்து போகாதபடிக்கு அத்தனை பேரையும் காப்பாற்றினாளாம். எரிகோ பட்டணத்தை ஸ்தோத்திரம் யோசுவா பிடிக்கிற நேரத்துல அந்த எரிகோ பட்டணம் தெய்வ ஜனங்கள் சுற்றி வந்து ஆர்ப்பரிக்கும் போது அலங்கெல்லாம் இடிஞ்சு விழுந்தது. எல்லாரும் ஏறி உள்ள போனாங்க. அங்க இருக்கிறதான எல்லா மனிதர்கள், மிருக ஜீவன்கள், குழந்தைகள், ஸ்திரீ என்று சொல்லி பாராம பட்டை கருக்குனால வெட்டுனாங்க. எல்லாம் செத்து மாண்டாங்க. ஆனா அலங்கெல்லாம் இடிஞ்சு விழுந்தாலும் இவா இருக்கிற அலங்கத்தின் சுவர் இடியல்ல, அந்த வீடு அப்படியே இருந்தது. ஸ்தோத்திரம். யோசுவா அந்த வீட்டிலிருந்த அத்தனை பேரையும், அந்த ராகாப்பையும் அவருடைய தகப்பன், தாய், சகோதர சகோதரிகள், அவருடைய வீட்டார் எல்லாரையும் பத்திரமா கொண்டு வந்து அவர்களுக்கு கானான் தேசத்துல சுதந்திரம் கொடுத்தானா. எரிகோ பட்டணத்தில் இருக்கிற எல்லாரும் அழிந்தாங்க. ஆனா அவ குடும்பம் அழியல. காரணம், வேதத்தை நீங்க வாசித்து பாருங்க, யோசுவாவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்துல. ஸ்தோத்திரம். கர்த்தரால் அனுப்பப்பட்ட 2 தேவ மனுஷர்களை ஊருக்குள்ள யாரையும் ஏற்றல. ஸ்தோத்திரம். ராஜாவினுடைய கட்டளை யாரையும் ஏற்றக்கூடாது. ஆனா ராஜாவின் கட்டளையை மீறி அவர்களை தைரியமாக தெய்வ மனிதர்களை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். தன் வீட்டில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாள். தன் வீட்டில் அடைக்கலம் கொடுத்து ஏற்றுக்கொண்டாள். அந்த தெய்வ மனுஷர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள். அந்த தெய்வ மனிதர்களுடைய தெய்வம்தான் மெய்யான தெய்வம் என்பதை ஏற்றுக்கொண்டு நாவினால அறிக்கையிட்டாள். அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு இவள் கீழ்ப்படிந்து இந்த ஜீவனுள்ள தேவனை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்று அறிக்கையிட்டதும் அல்லாமல் தன் வீட்டார் அனைவரையும் அந்த வீட்டுக்குள் கொண்டு வந்து விட்டாள். அல்லேலூயா. அத்தனை பேரையும் கீழ்ப்படித்தா பாருங்க. ஒரு நீதிமான் போய் சொன்னா கூட அன்னைக்கு கேட்பாங்க, ஒரு பரிசுத்தவான் போய் சொன்னா கூட கேட்பாங்க. வேசியா வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு ஸ்திரீ போய் எரிகோ பட்டணம் அழிய போகிறது, ஜனங்களெல்லாம் அழிய போறாங்க, நோவா சொன்னது போல எல்லாரையும் என் வீட்டுல வாங்க, இந்த கர்த்தரை தெய்வமா ஏற்றுக்கொண்டா நீங்க காப்பாற்றப்படுவீன்னு சொன்னா கேட்பாங்களா? நீதிமான் சொன்ன வரவே கேட்கல. அப்ப இவ எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பா பாருங்க, எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பா. ஒரு ஆளை ரட்சிப்புள்ளால கொண்டு வரணும்னா, ஒரு குடும்பத்தை கொண்டு வரணும்னா அதுக்காக அதிகமான கண்ணீர் தேவை, அதிகமான ஜெபம் தேவை, அதிகமா முழங்கால் ஊன்றி நிற்க வேண்டியது அவசியம், அதற்கான உபவாசம் தேவை. அப்ப எவ்வளவு இவ பிரயாசப்பட்டிருப்பா ஆண்டவருக்கு சமூகத்துல, என் குடும்பம் அழிஞ்சிடக்கூடாது, என் தகப்பன் தாய் இந்த எரிகோ பட்டணத்தோட அழியக்கூடாது, என் சகோதர சகோதரிகள் இந்த எரிகோ பட்டணத்தோட அழியக்கூடாது. எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பா, எவ்வளவு ஜெபம் பண்ணி இருப்பா, எவ்வளவு உபவாசித்து இருப்பா, யோசித்து பாருங்க. ஆண்டவர் அதை கேட்டு இவள் போய் கூப்பிடுகிற நேரத்துல அவருடைய மனதையெல்லாம் இளக பண்ணி கர்த்தரை ஏற்றுக்கொள்ள செய்தவருடைய வீட்டில் வர வைத்தார். அல்லேலூயா. அவருடைய குடும்பம் முழுவதும் காப்பாற்றப்பட்டது. புத்தியாய் தன்னுடைய குடும்பத்தை அவள் காப்பாற்றினாள். ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, அதைத்தான் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். ஸ்தோத்திரம். புத்தியுள்ள ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையின்படியே தன் வீட்டை கட்டுகிறான். பெருமழை வந்தாலும் ஸ்தோத்திரம், பெருவெள்ளம் வந்து மோதினாலும் காற்று மோதினாலும் அந்த வீடு விழாது. நோவாவுடைய குடும்பம் விழாமல் பெருவெள்ளத்தில் ஆண்டவர் பாதுகாத்தார். ஸ்தோத்திரம். அதுபோல ராகாப்புடைய குடும்பம் விழாமல், அவள் இருந்த வீடு கூட விழாமல் ஆண்டவர் அந்த பயங்கரமான அழிவில அவருடைய வீட்டையும் குடும்பத்தை ஆண்டவர் அதிசயமாய் தேவன் பாதுகாத்தார். அவர்கள் செய்தது போல நாமும் தேவனுடைய வார்த்தையின்படி நம்முடைய குடும்பத்தை நடத்துவோம், கீழ்ப்படிய பண்ணுவோம். மனைவியை கீழ்ப்படி பண்ணுங்க, புருஷனை கீழ்ப்படிய பண்ணுங்க, உங்க பிள்ளைகளை கீழ்ப்படிய பண்ணுங்க, மருமக்களை கீழ்ப்படிய பண்ணுங்க, பேர பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தருக்குள் தெய்வ வசனத்தை கீழ்ப்படிய பண்ணி ஸ்தோத்திரம் உங்க குடும்பத்தை வரப்போகிற அழிவுக்கு காப்பாற்றுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆவியை மழை போலே ஊற்றும், பல ஆடுகளை இயேசு மந்தையில் கூட்டும், மந்தையில் கூட்டும். ஆவியை மழை போலே ஊற்றும்.